தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இன்று காலை டெல்லி புறப்பட்டு செல்வதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் கடந்த மாதத்துடன் நிறைவடைந்தது. பல்வேறு மாநிலங்களுக்கு ஆளுநர் நியமிக்கப்பட்ட போதிலும் தமிழக ஆளுநரின் பதவி குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் ஆளுநர் ரவி இன்று மீண்டும் டெல்லி செல்கிறார். இந்த பயணத்தின் போது டெல்லியில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரை அவர் சந்தித்து பேசுவார் என்று தெரிகிறது. தமிழக ஆளுநராக ஆர் என் ரவிக்கு பதவி நீட்டிப்பு அளிக்கப்படுமா அல்லது அவருக்கு பதிலாக புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவாரா என்பது விரைவில் தெரியவரும்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.